2024 ஜூன் மாத பலன்கள்.
கும்பம்.
கும்பராசி நேயர்களுக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்கும் பாருங்கள். ராசியில் ராசியாதிபதி இருக்கார், மூணாம் பாவத்தில் செவ்வாய் இருக்கிறார், நாலாம் பாவத்தில் சூரியன் குரு இருக்குது. வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்குது. அலைச்சல்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஜென்ம சனி மனிதனை அலைச்சல் கொடுக்கும். வீட்டில் சிலருக்கு நோய் நொடி வர்றதோ அதுக்காக செலவு பண்ணுறதோ அந்த மாதிரியெல்லாம் யோகம் இருக்கும். நாலில் சூரியன் இருக்குது. தன்னுடைய அப்பா அம்மா அல்லது அண்ணன் தம்பிங்களோட விவாதம் இருக்கக்கூடாது. விவாதம் இருந்தால் 16ஆம் தேதிக்கு அப்புறம் தான் அந்த விவாதத்தில் ரிசல்ட் வரும். நாலாம் பாவத்தில் இருக்கிற சூரியன் ரிசல்ட்டை கொடுக்காது. அதனால் 16ஆம் தேதிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அந்த சொத்துலேருந்து பிரச்சனை இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்கும். வெளிநாட்டு வியாபாரிகளுக்கு ஜூன் மாதம் பாதி போன பிற்பாடு சந்தோஷமாக கண்டிப்பாக நல்ல வியாபாரம் பண்ணுவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு பதவி வந்து போகிற மாதிரி இருக்கும். ஆனால் நிரந்தரமான பதவி ஜூன் 16ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது என்று சொல்லலாம். கலைஞர்களுக்கு ஆஃப் மந்த்துக்கு அப்புறம் நல்லாவே இருக்கும். நீங்கள் வியாபாரத்துக்கு வெளியே போகும் பொழுது ரொம்ப கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டும். நீங்கள் வேலைக்கு செல்கிற ஆண் பெண்ணாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக சந்தோஷமாக சுகமாக இருப்பீங்க. ஆனால் அங்கே விவாதமான பிரச்சனையும் உங்கள் வீட்டு பிரச்சனையும் அவங்க வீட்டு பிரச்சனைக்கும் மதிஸ்தம்லாம் பண்ணாதீங்க. மீடியேட்டராக எந்த வேலையும் செய்யக்கூடாது. நீங்கள் விவசாயியாக இருக்கீங்க, வியாபாரியாக இருக்கீங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் விவசாயமும் வியாபாரமும் ரொம்ப நல்லா வளரும் என்று சொல்லுவேன். சனி பகவான் கடுமையாக வேலை செய்யும் பொழுது நல்ல லாபத்தையும் பேர் புகழையும் கொடுப்பார். அதனால் சந்தோஷமாகவும் சுகமாகவும் இருப்பீர்கள். நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, படிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கு கொஞ்சம் டைலாமாக இருக்கும். எங்கே இருக்கலாமா, வெளியே போகலாமா, வெளி ஊருக்கு போகலாமா, அந்த மாதிரி ரொம்ப அதிகமான திங்கிங் எல்லாமே இருக்கும். அதெல்லாம் வேணாம்ப்பா. இருக்கிற இடத்துல எங்கெங்கே சீட் கிடைக்குதோ அங்கேயே இருங்க. இல்லைன்னா ஜென்ம சனி உங்களுக்கு அலைச்சல் அதிகமாக கொடுக்கும். அலைச்சல் அதிகமாக கொடுத்தா உங்களுக்கு மனநோய் ஆகிவிடும். மனநோய் வந்தால் சந்தோஷம் இருக்காது, பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
நீங்கள் தினமும் பகவான் சிவனை கும்பிட வேண்டும். மண்டே டு சாட்டர்டே, திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரைக்கும் அரச மரத்துக்கு தண்ணி விட வேண்டும். சனிக்கிழமை சனிக்கிழமை சாயந்தரம் அரச மரத்துக்கு கீழே ஒரு தீபத்தை விளக்கை ஏற்ற வேண்டும். இந்த மாதிரி செஞ்சு கொண்டு வந்தால் கும்பராசிக்காரர்கள் ஜூன் மாதத்தில் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.